வணக்கம், மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஹிப்ஹாப் ஆதி அவர்கள் நடிச்சு வெளில வந்திருக்க பிடி சார் படத்தை பற்றி தான் பேச போகிறோம். இந்த பிடி சார் எதை பற்றி பேசுது அப்படின்னா, பெண்கள் படும் சமூக பிரச்சனைகளையும் பெண்கள் இழிவுகளை பற்றியும் பகிரங்கமான ஒரு கருத்தை பதிவிடுறது தான் இந்த படமாக இருக்க போது. முழுக்க முழுக்க அதுவும் எக்ஸ்பெஷலி ஸ்கூலில் காலேஜில் இருக்கிற பெண்கள் எந்த அளவுக்கு அப்யூஸ் ஆகுறாங்க, ஹராஸ்மெண்ட்டில் இன்வால்வ் ஆகுறாங்க, இதை பற்றிலாம் பேசுகிற ஒரு படம் தான் வந்து பிடி சார் படம். பிடி சார்ன்றதுனால ஒரு ஸ்கூல் வைப்பில் இருக்கும் அப்படிலாம் நினச்சிடாதீங்க. பயங்கரமான சமூக கருத்தை சொல்ல வந்திருக்காங்க. பட் எனக்கு இன்னும் கொஞ்சம் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் எனக்கு கொஞ்சம் சொல்லணும்னு தோணுது. அதான் இந்த வீடியோவாக இருக்க போகுது. ஆல்மோஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு ஓவராலாக அந்த படம் எப்படி இருந்தது அப்படின்னா, இந்த படத்தில் ரொம்ப சென்சிட்டிவான விஷயத்தை வந்து பேச முற்பட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த ஃபீலிங்ஸை ஆடியன்ஸ்கிட்ட பயங்கரமாக கன்வே பண்ணணும். அப்போ எது கன்வே பண்ணணும்னா மியூசிக் கன்வே பண்ணணும். இந்த படத்தில் மியூசிக் சூப்பராகவே இருக்குது. இந்த டான்ஸு சாங்கு அதெல்லாம் கிடையாது. நம்ம எதோ கூட கதை கதையின் கருவுக்கு இந்த இசை வந்து ரொம்பவே உத்வேகமான இசையாக இருக்குது. ஓவரால் ஆக்டிங்குமே எல்லாரோட ஆக்டிங்கும் வந்து எங்கேயுமே வந்து முகம் சுளிக்கிற மாதிரி இது கூட நடிக்கிறது இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாருமே சூப்பராகவே நடிச்சிருக்கிறாங்க. பட் hiphop tamizha அவருடைய இந்த பாடி லாங்குவேஜ் தான் இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஃபைட் பண்ணுறது டான்ஸ் ஆடிட்டு ஃபைட் பண்ணுற மாதிரி இருக்குது. டான்ஸ் ஆடுறது கொஞ்சம் வைப் ஆகுது. ஏன்னா அவர் பார்க்கும்போது அப்படி அப்படி இருக்கிற மாதிரியான ஒரு ஆளாக இருக்கிறதுனால அவர் ஃபைட் பண்ணுறதே அப்படி அப்படின்றாரு. எடுத்து அடிக்கணும்ல, ஃபைட்டுன்றது வெறியில் நடக்கிறது தானே ஃபைட்டு, ஒரு கோபத்தின் வெளிப்பாடு தானே வந்து ஃபைட்டு. அதுவே டான்ஸ் ஆடிட்டு அடிக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி சின்ன சின்ன கரெக்ஷன்லாம் அவர் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணாருன்னா ஒரு ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஆக்டராக ஒரு வர்றதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த கண்டென்ட்டுக்காக நான் சொல்கிறேன். இந்த கண்டென்ட் அவ்வளோ பெரிய கண்டென்ட்டு. ஓகே, இந்த கண்டென்ட்டில் நான் ஒரு குறை என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த படத்தில் வந்து பெண்களுடைய ட்ரெஸ் கோடில் ஆரம்பிக்கும். ஒரு பொண்ணு வந்து ஒரு அந்த பொண்ணுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட்டு போகும். அதனால பசங்க அப்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, ஹராஸ் பண்ணிடுவாங்க. அந்த ஹராஸ்மெண்ட்னால எல்லா எல்லாரும் இந்த சமூகமே அந்த பெண்ணை தான் தப்பாக பார்க்குமே தவிர அந்த ஹராஸ் பண்ண அந்த நாலு பசங்களை தப்பாக பேச மாட்டாங்க. ஸோ அந்த பொண்ணால் வெளியில் வர முடியாது. ஃபைனலாக அந்த பொண்ணு சூசைட் பண்ணி இறந்து போயிடும். ஸோ அதுக்கு இந்த பிடி சார் இப்போ பாதி எந்த மாதிரியெல்லாம் வந்து அதை சரி பண்ணி இந்த இந்த ஹராஸ்மெண்ட் வராமல் இருக்கிறதுக்கு எந்த மாதிரிலாம் பண்ணார் அப்படின்றது அந்த ஓவராலான படம். ஓகே, பட் எனக்கு எங்கே மிஸ் அப்படின்னா, இந்த படம் எங்கே ஆரம்பிக்கும்னா பெண்ணுடைய ட்ரெஸ் கோடுலேருந்து தான் ஆரம்பிக்கும். ட்ரெஸ் கோடில் ஆரம்பித்து இந்த படம் ஃபுல்லாக டைவர்ட் ஆகிட்டு ஹராஸ்மெண்ட்டு அப்யூஸில் போயிட்டு முடிச்சிருவாங்க. ஓகே ஃபைன், அப்யூஸில் முடிச்சிங்க. அப்யூஸுக்கு வந்து கிளைமேக்ஸில் ஒரு கருத்தும் சொல்லிடுவாங்க, பெண்கள்லாம் ஓப்பன் அப் ஆகணும், உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுது அப்படின்னா ஓப்பன் அப் ஆகி பேசணும் அப்படின்ற மாதிரி இந்த படத்தில் முடிச்சிருப்பாங்க. பட் இது எங்கேருந்து ஆரம்பிக்கும்னா ட்ரெஸ் கோட்லேருந்து ஆரம்பிக்கும். சில தற்குறிகள், சில இந்த சோசியல் மீடியாலாம் பாருங்கள், நிறைய பேர் இன்னும் ஸ்டில் கமெண்ட் அடிக்கிறாங்க. இது வேறு என்னடா அது, இன்னும் ஸ்டில் வந்து கமெண்ட் அடிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ட்ரெஸ் கோடுனால தான் ஹராஸ்மெண்ட் நடக்குது, ட்ரெஸ் அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தா தான் எங்களுக்கு ஏதோ பண்ணணும்னு தோணுது அப்படின்ற மாதிரிலாம் நான் நிறைய பார்க்குறேன். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி சரியான கோபம் வருது. ட்ரெஸ்ஸு கோடில் எப்படி வந்து ஹராஸ் பண் பண்ணுறதுக்கு தோணும் உனக்கு? ட்ரெஸ் கோடில் உனக்கு என்ன பிரச்சனை? அவங்க எப்படி ட்ரெஸ் பண்ணியிருந்தா உனக்கு என்ன பிரச்சனை? இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், இது என்னுடைய தாட் தாட்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபாரின் போகிறோன்னு வச்சுக்கோங்க. ஃபாரினில் வந்து ஒரு பிக்கினி போட்டு ஒரு பொண்ணு இருக்குது, ஓகே, ஃபாரின் கேர்ள். அது அதே ஊரில் இருக்க ஒரு ஃபாரினரு, ஒரு பையன் அந்த பொண்ணை எப்படி அந்த அந்த பிக்கினி ட்ரெஸ்ஸில் பார்த்தோன்னே அவங்கள ஹராஸ் பண்ணணும்னு தோணுமா உனக்கு? கண்டிப்பாக தோணாதுல்ல. அவனுக்கு அது it's very normal. அப்போ எங்கே அப்போ பிரச்சனை எங்கே? நம்ம பார்க்குற பார்வையில் தான் இருக்குது, கரெக்டாக? அப்போ நம்ம தான் தப்பாக வளர்ந்துருக்கோம். ஓகே, யாருக்கு ஹராஸ் பண்ணணும்னு தோணும், யாருக்கு அது தப்பான பார்வைன்னா, சின்ன பிள்ளையிலே ரொம்ப ஒழுக்கம் கெட்டு வளர்ந்துருந்தான் அப்படின்னா அந்த பையனுக்கு இருக்கும். ஒழுக்கம் கெட்டு அப்படின்னா இன்னும் அந்த சப்ஜெக்டுக்குள்ள வந்து டீப்பாக போகணும் ஆக்சுவலி இது. ஏன்னா இந்த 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 டாபிக் வந்து பயங்கர டெபேட்டபிளான டாபிக். இதை வந்து இந்தியாவில் கலாச்சாரத்தோடு இதை மிக்ஸ் பண்ணி கொலாப்ஸ் பண்ணி பெண்களை வந்து பயங்கரமாக அடிமைப்படுத்துகிறாங்க எஸ்பெஷலி. ஸோ இது பெரிய டாபிக். இந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ணாமல் இந்த இயக்குனர் வந்து ஒரு மேலோட்டமான ஒரு கருத்தை சொல்லிட்டு போயிட்டாரு. அதுலேயும் ஒரு அந்த மதவந்தியா யாரோ ஒருத்தவங்க ஒரு ஆக்ட்ரஸ், அவங்க வந்து பெரிய வக்கீல் அந்த படத்தில் வருவாங்க. அப்போ அவங்களுடைய ஓப்பனிங் டைலாக்கே சொல்லுவாங்க, தமிழ் பெண்கள் மானத்துக்காக உயிரே விடுவாங்க. என்ன மானம்? ஏன் மானத்துக்காக எதுக்கு உயிரை விடணும்? முதல்ல மானம்னா என்ன எனக்கு புரியவே இல்லை. இந்த மாதிரி இது மாதிரியான தப்பான கருத்து, தப்பான டைலாக்லாம் நம்ம பேச வர்றது வந்து பய பகிரங்கமாக நம்ம என்ன கருத்து சொல்ல வரோங்கிறதுல ரொம்ப கவனிப்பாக இருக்கணும். நான் மேலோட்டமாக ஒரு கதையை எழுதிட்டேன், ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிட்டேன், அது அப்படி அப்படியே ஊசி மொழுகி அந்த இடத்துல சுறுசுறுப்புக்காக நான் ஒரு டைலாக் வைக்கிறேன்லாம் வைக்கவே கூடாது. கண்டிப்பாக வந்து அந்த டைலாக்லாம் வந்து சரி ஓகே, அதை வந்து அவங்க சொல்கிறாங்கன்னா அது அதுக்கு வந்து அது தவறுன்றதை இன்னொரு டைலாக் மூலியமாக சரி பண்ணணும்ல, அது சரி பண்ணவே இல்லை. அப்படியே அப்படியே ஓப்பன் ஓப்பனாக விட்டுருவாங்க. இப்படி இப்படி ட்ரெஸ்ஸு கோட் போட்டு போனதான் அராசாச்சு அப்படின்னு ஒரு அம்மா சொல்லும். அது ஒரு நாலஞ்சு பேர் மாற்றி மாற்றி சொல்லுவாங்க, அதை அப்படியே விட்டுருவார் இயக்குனர். அந்த கிளைமேக்ஸில் இந்த அம்மா அப்படி ஒரு டைலாக்ஸ் மானத்துக்காக உயிரை விடுவாங்க அப்படிம்பாங்க, அதை அப்படியே விட்டுருவாங்க. கிளைமேக்ஸில் வந்து ஹீரோ வந்து எல்லாரும் ஓப்பன் அப் ஆகணும்னு சொல்லிட்டு போகிறாங்க. நீங்கள் சொன்ன வசனங்களுக்கும் இதுக்கும் வந்து என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்ற மாதிரியான கோபம் இருக்குது. முதல்ல அந்த இந்த மான பிரச்சனையை வந்து பேசிடலாம். ஏன்னா நான் ரீசெண்டாக வந்து எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க ஆவுடையார் கோயில், அதாவது இந்த சிவபுராணமா சிவபுராணம் மாணிக்கவாசகர் கோயிலுக்கு நான் அங்கே போயிருந்தேன். அங்கே போயிருக்கும்போது அங்கே இருக்க நிறைய ஸ்டாச்சு, உமன் ஸ்டாச்சுஸ் எல்லாமே பெண்களுக்கு மேலாடை அணியாமல் இருந்தது. இப்போ அதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த காலத்தில் பெண்கள் இப்படி இருந்திருக்கிறாங்க. அதுதானே அது அது ரொம்ப பழமை வாய்ந்த கோயில், நிறைய பேருக்கு தெரியும், மாணிக்கவாசகர் திருவாசகம் பாடின கோயில் தான் அது. ஸோ அதனால் பெண்கள் வந்து மேலாடை அணியாம அணியாமல் தான் இருந்திருக்காங்க. அப்போது அது நம்ம மேபி நார்மலாக இருந்திருக்கலாம்.
காலப்போக்கில் பரிணாமத்தின் மூலியமாக இப் மேலாடைகள் வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, பொதுவாக வந்து இப்போ எப்படி பணக்காரவங்க ஒரு லைஃப் ஸ்டைலில் வாழ்கிறாங்க, ஒரு அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் காஸ்டியூம்ஸ் இருக்குது, பயங்கர மேக்கப்போட ஒரு மாதிரி வாழ்கிறாங்கல்ல. இல்லாதவன் என்ன பண்ணுறான், அது மாதிரி இருக்க ஆசைப்படுறான். அப்படிதான் மேபி அந்த காலத்தில் வந்து மேலாடை இல்லாமல் இருந்திருக்கலாம். காலப்போக்கில் இருக்க ஏதோ ஒரு ராணி வந்து அழகுக்காக மேலாடை போட்டிருக்கலாம். அதை அப்படியே எவாலுவேட் ஆகி இந்த மாதிரி மாறி இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு மார்பகம் வந்து மார்பகம் வந்து உன் மானத்தை காப்பாற்றுதுன்றதெல்லாம் வந்து என்னால் நான் அக்செப்ட் பண்ணவே மாட்டேன். இது ஏன் இதை பற்றி பேசுகிறோன்னா, தமிழில் பேசணும்னா சாரி மானத்தை பேசணும்னா தமிழ் கலாச்சாரத்தோடு வந்து இணை இணைப்பாங்க. ஏன்னா தமிழ் கலாச்சாரத்துக்கும் மானத்துக்கும் it's totally different. நம்ம இதான் நான் இப்போ எக்ஸாம்பிள் தான் இந்த ஆவுடையார் கோயில் அந்த டெம்பிள் ஸ்டாச்சூஸ்லாம் நான் சொல்கிறேன். அங்கே போய் பார்த்தா எப்படி இருக்குன்னா, அப்போ அங்கே இருக்க பெண்கள் எல்லாம் மா மானத்தை துறந்து இருக்காங்களா? அப்படிலாம் கிடையவே கிடையாதுல்ல. ஏன்னா இது லாஜிக்கே கிடையாதுல்ல. ஸோ இப்படி ஒருத்தன் வந்து இதெல்லாம் பார்த்து அவனுக்கு வந்து காமம் வருது அப்படின்னா ஆக்சுவலி அவன் தான் ஒழுக்கம் கெட்டவன், அந்த பொண்ணு கிடையாது. ட்ரெஸ்ஸுன்றது ட்ரெஸ்ஸு கோடுன்றது ஏன்னா பேசிக் லாவ்லே இருக்குல்ல, ரைட்ஸில் இருக்குல்ல, பேசிக் ஹியூமன் ரைட்ஸில் இருக்குல்ல. நமக்கு என்ன பிடிக்குதோ அதை வந்து நம்ம வியர் பண்ணலாம். பொண்ணுங்க போகிற ட்ரெஸ்லாம் it's very normal. அது அதை பார்த்து உனக்கு அப்யூஸ் பண்ணணும்னு தோணுதுன்னா நீ தப்பாக வளர்ந்துருக்க, நீ தப்பான பார்வையில் உங்களை பார்க்குறன்றதும் நூறு சதவீதம். இப்போது சிம் இன்னும் இன்டெப்த்தாக நான் போய் எக்ஸ்பிளைன் பண்ணுறேனே. இப்போது ஒருத்தன் வந்து இப்போ ஒழுக்கம் கெட்டவன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேட் ஹேபிட், ஒரு ஒரு யங்ஸ்டருக்கு ஒரு பேட் ஹேபிட் இருக்குது. சிம்பிளாக மாஸ்டர்பேட் பண்ணுறான்னு வச்சுக்கோமே. இப்போ மாஸ்டர்பேட் பண்ணுறவனுக்கு என்ன வேணும்? பான் வீடியோ வேணும். ஒரு பொண்ணை வந்து ஒன்றுமே இல்லாத மாதிரி பார்ப்பான். அப்படி பார்க்கும்போது என்ன ஆகும்? அவனுடைய மென்டல் பிக்சர் ஃபிக்ஸ் ஆகும். இப்படி தான் இருப்பாங்க, இப்படி தான் இருப்பாங்கன்னு மென்டல் பிக்சர் போயிடும். அந்த மென்டல் பிக்சர் என்ன பண்ணுன்னா பார்க்குற எல்லா பொண்ணுங்கள் மேலேயும் அது வைக்கும். அந்த இப்படி தான் இருப்பாங்க, இப்படி தான் இருப்பாங்கன்னு மென்டல் பிக்சர் வரும். இதை வந்து அவன் வந்து அவங்க அம்மா அவங்க அம்மாவையோ அவங்க அக்கா தங்கச்சியோ பார்க்க மாட்டான். ஆனால் காமனாக இருக்க எல்லாரையும் பார்ப்பான். ஏன் அப்படின்னா இது அவனுக்கே தெரியும், இது தப்பு அப்படின்னு அவனுக்கு தெரியும். இருந்தாலும் மற்றவங்கள ஏன் பார்க்குறான்? ஸோ அவனே ஒரு ஒழுக்கங்கெட்ட நாய் தான். அந்த நாய் அந்த அந்த மாதிரியான ஒழுக்கங்கெட்ட நாய்கள் தான் இந்த மாதிரியான ஹராஸ்மெண்ட்டை பண்ணுது. ட்ரெஸ் கோடுனால தான் ஹராஸ்மெண்ட் நடக்குது அப்படின்றது வந்து நான் வந்து சுத்தமாக ஏற்றுக்கவே மாட்டேன். ட்ரெஸ்ஸுன்றது அவங்களுடைய ரைட்ஸு, அவங்களுக்கு என்ன வேணாலும் பிடிக்கும், அவங்க எதை வேணாலும் போட்டுக்கலாம். அதை அடுத்தவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறது வேற, இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸு போகிறதுனால அப்யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறது வேற. ஓகே, இவங்க எனக்கு உணர்ச்சி வசப்பட்டு இன்னும் நிறைய பேசணும்னு தோணுது, நான் அதை முடிச்சுக்கிறேன். ஆக்சுவலி இந்த படத்தை பார்த்துட்டு வர ஒரு சில பப்ளிக் ரிவ்யூலாம் பார்த்தா எல்லாருமே பயங்கரமாக இருக்குது கிளைமேக்ஸ், அப்படி இருக்குது அப்படி இருக்குனாங்க. உண்மையிலே இந்த படத்தை ரொம்ப மேலோட்டமாக பார்த்துருந்தாங்க அப்படின்னா ஓகே, This is a good film. நம்ம நம்ம வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு படம் தான் இது. பட் என்னை பொறுத்தளவு இன்னும் வந்து இதை பற்றி நான் கருத்து சொல்ல போகிறேன், பகிரங்கமான ஒரு சமூக பிரச்சனையை நான் பேச போகிறேன் அப்படிங்கும்போது அதை பற்றி ரிசர்ச் பண்ணி இன்னும் சூப்பராக எடுத்திருந்தா இன்னும் செம்மையாக இருந்திருக்கும் படம் அப்படின்றது என்னுடைய கருத்து. அண்ட் அதுக்காக இந்த படம் நல்லா இல்லாமையோ அப்படிலாம் இல்லாமலாம் இல்லை, சூப்பராக இருந்தது. ஏன்னா படம் ரொம்ப பேசிக்லேருந்து அப்படி ஆரம்பித்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகி சூப்பராக போய் முடியும். இப்போ க கிளைமேக்ஸ்னால பயங்கர விறுவிறுப்பு. அதே மாதிரி இந்த படத்தில் பயங்கரமான ஸ்க்ரீன் ப்ளே, ட்விஸ்ட்டு, இது அப்படி இது அப்படின்ற மாதிரியான ஸ்க்ரீன் ப்ளேயும் நல்லா இருந்தது, மியூசிக்குமே நல்லா இருந்தது, எல்லா ஆக்டர்ஸுமே நல்லாவுமே நடிச்சிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த படம் வந்து எல்லாரும் பார்க்கக்கூடிய படம் தான். கண்டிப்பாக எல்லோரும் பார்க்கணும். அண்ட் எல்லோரும் பார்த்து இந்த படத்தை என்ஜாய் பண்ணுங்கள். இதுலேருந்து நிறைய விழிப்புணர்வு வந்து இந்த ஹராஸ்மெண்ட்டு இதை பற்றின கொஞ்சம் படித்து திருந்தி இதெல்லாம் என்னன்றதை புரிஞ்சுக்க முற்படுங்க யங்ஸ்டர்ஸுகளுக்கு. ஸோ இது வரைக்கும் என் வீடியோ பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. பாய். கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு நிறைய பேசிட்டா.